அனைவருக்கும் வணக்கம். அதாவது விநாயகர் சதுர்த்தி வழிபாடு வந்து எப்படி பண்ணலாம், விநாயகர் சதுர்த்தி 2024 என்னைக்கு வந்து நமக்கு ஆரம்பிக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்திங்கன்னா இந்த 2024 வந்து ஆவணி மாதம் 22ஆம் தேதி குரோதி வருடம் செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை வந்து நமக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இப்போ இந்த 7ஆம் தேதி சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விநாயகர் சதுர்த்தி எந்த நேரத்தில் வந்து நம்ம நல்ல நேரத்தில் வந்து நம்ம விநாயகரை வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து பார்க்கலாங்க. சதுர்த்தி திதி வந்து நமக்கு செப்டம்பர் 6ஆம் தேதியே வளர்பிறை சதுர்த்தி திதி ஆரம்பிச்சிருது. சாயந்தரம் 3 மணி 1 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சதுர்த்தி திதி செப்டம்பர் 6ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆயிடுது. அப்போ நீங்கள் வந்து களிமண் விநாயகர் வாங்குறது இதெல்லாம் வந்து நீங்கள் செப்டம்பர் 6ஆம் தேதியே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து முத நாளே நீங்கள் வந்து பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணி நீங்கள் வந்து அந்த சதுர்த்தி திதியில் நம்ம கணபதியை வந்து வீட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப நல்லது. அப்படி 6ஆம் தேதி வந்து உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து நம்மளால் அந்த வேலைகளை செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து நீங்கள் சனிக்கிழமை காலையில் வந்து நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் கணபதியை போய் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் வழிபடக்கூடிய நேரம் வந்து காலையில் அந்த 7:45க்குள்ளே நீங்கள் போய் கணபதியை வாங்கி ரெடியாக அந்த களிமண் கணபதியை வாங்கிட்டு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து கணபதி வாங்கிட்டு வர்றது ரொம்ப சுபமாக நல்லதாக இருக்கும். ஏன்னா நமக்கு சதுர்த்தி திதி வந்து 3 மணிக்கே நமக்கு வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆயிடுறதுனால செப்டம்பர் 6ஆம் தேதி நம்ம நீங்கள் வந்து ஒரு 5 மணி 6 மணியை போல் நீங்கள் சாயந்தரம் 4 மணிலேருந்து நீங்கள் கணபதியை வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை கணபதியை வந்து நம்ம வீட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்பவே விசேஷமான நாளாக இருக்கும். அதனால் நீங்கள் அன்னைக்கு முடிஞ்சவங்க வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் கணபதியை வாங்கி கொண்டு வந்து கணபதிக்கு தேவைக்கு பூஜைக்கு தேவையான அருகம்புல், புஷ்பங்கள், மாலை எல்லாமே நம்ம வந்து வாங்கிட்டு வர்றது நல்லது. அதே போல் நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு, ஸ்வீட் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம அந்த வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 6ஆம் தேதியே நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வாங்கி வச்சுக்கிறது நமக்கு வந்து அதிக லட்சுமி கடாட்சத்தை வந்து நமக்கு வந்து கொடுக்குங்க. அதனால் செப்டம்பர் 6ஆம் தேதியே கூடுமான வரை நீங்கள் எல்லாமே நீங்கள் தயார் பண்ணி வாங்கி வச்சுக்கிறது நல்லது. அந்த 7ஆம் தேதி காலையில் நமக்கு நல்ல நேரம் வந்து 7:45 மணிலேருந்து காலையில் 8:45 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகு காலம் வந்து நமக்கு 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் சனிக்கிழமை நமக்கு செப்டம்பர் 7ஆம் தேதி அந்த விநாயகர் சதுர்த்தி என்னைக்கு நமக்கு காலையில் ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை வந்து விட்டுட்டு நீங்கள் 7:45லேருந்து 8:45 வரைக்கும் நீங்கள் அந்த டயத்தில் நீங்கள் கும்பிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு 10:45லேருந்து 11:45 மணி வரைக்குமே நமக்கு நல்ல நேரங்கள் இருக்குது. அதனால் காலையில் நீங்கள் கூடுமான வரை சீக்கிரமாக எந்திரிச்சு நம்ம இது வந்து கொலக்கட்டை பண்ணுறது, அதே மாதிரி சுண்டல் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி இனிப்பு பதார்த்தங்கள்லாம் நம்ம பண்ணி வைக்கிறது எல்லாமே நம்ம கூடுமான வரை நம்ம காலையில் 9 மணிக்குள்ளே எல்லாமே நீங்கள் பண்ணி வச்சுக்கிறது நல்லது.
அந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா அந்த ராகு காலத்தை விட்டுட்டு நீங்கள் அப்படி பண்ண முடியல அப்படின்னா அந்த ராகு காலத்தில் வந்து நம்ம வந்து மற்ற வேலைகளை செஞ்சுட்டு நம்ம அந்த 10:45 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் கும்பிடுறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு செப்டம்பர் 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சதுர்த்தி திதி நமக்கு அந்த சாயந்தரம் 5:37 முடிஞ்சிருது. அதனால சாயந்தரம் சாமி கும்பிடுறவங்க, கணபதியை கும்பிடுறவங்க மாலையில் வந்து 4:30 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே நம்ம எல்லாமே ரெடி பண்ணி பூஜையை முடிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 5:37 அந்த சதுர்த்தி திதி வந்து முடிஞ்சிருது. அப்புறம் இரவு நம்ம வேலைக்கு போகிறவங்க, அது எங்களால் வந்து ஈவினிங்கில் வந்து இந்த சதுர்த்தி திதிக்குள்ளே கொண்டாட முடியல அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ராத்திரியில் நமக்கு 6 மணிக்கு பிறகு அந்த நமக்கு அந்த இது வந்து திதி வந்து நமக்கு கணக்கு பண்ணிக்க தேவையில்லை. நம்ம அன்றைக்கி நான் இரவு முழுவதுமே நீங்கள் வந்து அந்த கணபதியை கும்பிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கணபதியை வந்து ஒருத்தர் வந்து ஒரு நாளில் வந்து கும்பிடுவாங்க, ஒரு சிலர் 3 நாள் வரை வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் 5 நாள், ஒரு சிலர் 7 நாள். அந்த மாதிரி நம்ம அந்த ஒத்தப்படையில் வந்து நம்ம வந்து விடாமல் வந்து நம்ம வந்து கணபதியை கொண்டு வந்து பூஜை பண்ணுவோம். அப்போ அந்த ஒரு நாளில் கும்பிடுறவங்க, நாங்கள் அந்த ஒரு நாளுக்குள்ளேயே நாங்கள் முடிச்சிடணும், மறாத நாள் நாங்கள் எடுத்துருவோம், விசர்ஜன் பண்ணிடுவோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து அந்த நைட்டு வந்து நீங்கள் கணபதியை நீங்கள் தாராளமாக சதுர்த்தி திதி முடிஞ்சாலும் கூட பரவாயில்ல, நீங்கள் கணபதியை வந்து சதுர்த்தி திதிக்குள்ளே வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த இதை வீட்டில் வச்சுட்டாலே நமக்கு அந்த இதில் அந்த ராத்திரி நேரத்துலையும் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுதாங்க நமக்கு வந்து யமகண்டம் மதியத்தில் வந்து நீங்கள் எந்த நேரத்தை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. மதியம் 1:30 சாயந்தரம் 3 மணி வரைக்குமே யமகண்டம் இருக்குது. இந்த நேரத்துலலாம் வந்து நம்ம கணபதியை வந்து வழிபடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கேது பகவானுக்கு அதிபதியாக வர்றவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கணபதி. அதனால நம்ம உடம்புல இருக்க நோய் நொடிகள் குறையிறதுக்கும் அதே போல் நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த விநாயகர் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்பவே நமக்கு வந்து நல்லது. எல்லாருமே வந்து வீட்டில் வந்து நிறைய பேர் கணபதியை வாங்கி வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி கணபதி வாங்கி வச்சு கும்பிட பழக்கம் இல்லாதவங்க கணபதி போட்டால் கண்டிப்பாக வீட்டில் எல்லார் வீட்லேயும் கணபதி சின்ன கணபதியோ அல்லது கணபதி ஃபோட்டோவோ நம்ம வீட்டில் இருக்கும். அந்த கணபதி ஃபோட்டோவுக்கு வந்து பூவால் வந்து நம்ம அலங்காரம் பண்ணி அது ஒரு அருகம்பில் சாத்தி நம்ம வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அருகம்பில் வந்து கண்டிப்பாக நீங்கள் விநாயகருக்கு சாத்தினாலே நம்ம வீட்டில் இருக்க கடன் பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு தீரும். லக்ஷ்மி கடாட்சம் வந்து நமக்கு தேடி வரும். ஏன்னா கணபதிக்கு வந்து அருகம்பில் போட்டு கும்பிடுறது அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த அருகம்புல்லை வந்து நம்ம மாலையாக போட்டும் நம்ம கணபதிக்கு வந்து கும்பிடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு பண்ணுறது நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் இந்த இதை வந்து விட்டுட்டு நீங்கள் அந்த ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு மீதி எந்த நேரம் வேணாலும் நீங்கள் வந்து கணபதியை பூஜை பண்ணலாம். ஏன்னா கணபதியை வந்து நம்ம வந்து மண்ணுலேயும் பிடிச்சி கும்பிடலாம், மஞ்சள்லையும் பிடிச்சி கும்பிடலாம். நம்ம கணபதினு வந்து நம்ம ஒரு வெள்ளத்தை வச்சு கும்பிட்டா கூட நமக்கு கணபதி வந்து நம்ம எந்த பொருளில் வந்து நம்ம வைக்கிறோமோ அந்த பொருளில் வந்து கணபதி வந்துருவார். இப்போ சாணியில் பிடிச்சி வச்சாலுமே கணபதி தான் நமக்கு. அதனால நமக்கு என்ன உங்களால் முடியுதோ ஃபோட்டோ வச்சுருக்கவங்களும் ஒரு மஞ்சளை சின்னதாக ஒரு மஞ்சள் கணபதி பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ முன்னாடி அந்த கணபதியை வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அன்னைக்கு வந்து விநாயகரோட மந்திரங்கள் படிக்கிறது, அந்த சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் அந்த மந்திரத்தை படிக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பாலும் தேனும் அந்த இது வந்து நம்ம கலந்துனக்கு நான் தருவேன் அந்த ஒரு ஸ்லோகம் இருக்கும். அந்த ஸ்லோகம் படிக்கிறது, விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கணும். அந்த அந்த நாளில் வந்து விநாயகர் அகவல் படிக்கிறது ரொம்பவே நல்ல விசேஷம். நம்ம வந்து என்ன கேட்குறோமோ அந்த விஷயங்கள் வந்து நமக்கு நடக்கக்கூடிய தன்மை அந்த விநாயகர் அகவல் படிக்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே போல் விநாயகரை வந்து நீங்கள் வந்து எதுவுமே நீங்கள் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு நீங்கள் ஸ்வீட்டை வச்சு ஒரு கேசரியோ அல்லது ஒரு சக்கரை பொங்கலோ கிண்டி நீங்கள் வந்து அந்த விநாயகருக்கு ஒரு இனிப்பு பதார்த்தம் கண்டிப்பாக படைக்கணும். நீங்கள் வந்து கொலக்கட்டை பண்ணுறதுக்கு உங்களால் முடியல தெரியல அப்படின்னா ஒரு கேசரியோ அல்லது ஒரு இதோ இப்போ சக்கரை பொங்கலோ பண்ணி அல்லது ஒரு பாயசமோ நெய்வேத்தியம் பண்ணி நீங்கள் அந்த கணபதியை வந்து நீங்கள் மனசார அன்னைக்கு கும்பிடுறது வந்து நமக்கு ரொம்ப நல்லது. வருஷத்தில் ஒரு தடவை கணபதியோட அந்த பிறந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறது நம்ம குடும்பத்தில் இருக்க அனைத்து சிக்கல்களும் தீர்றதுக்கு நல்ல ஒரு வழிபாடாக இருக்கும். அதனால் யாருமே வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து வழிபடாமல் விட்டுறாதீங்க. கட்டாயமாக அந்த விநாயகர் சதுர்த்தி செப்டம்பர் 7ஆம் நாள் வந்து கட்டாயமாக அந்த வழிபாடை வந்து நீங்கள் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி வெள்ளிக்கிழமையே நீங்கள் எல்லாமே பூக்கள்லேருந்து எல்லாமே நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பூக்கள் பழங்கள் எல்லாமே நீங்கள் வந்து வச்சு நீங்கள் கும்பிடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். கணபதி வந்து கேட்கின்ற வர்றத்தை வந்து முழு முதற் கடவுளாகிய கணபதிகிட்ட நம்ம என்ன கேட்டாலுமே நமக்கு வந்து கணபதி வந்து நமக்கு அனைத்து விஷயங்களையும் நமக்கு வந்து சக்சஸ் ஆக்கி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லை, விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அனைத்து தோஷங்களையும் தடைகளையும் நீக்கக்கூடிய சக்தியுள்ள பெருமாள் வந்து நமக்கு விநாயகர் தான். அதனால தான் விநாயகரை வந்து நம்ம எல்லா கோயில்கள்லையுமே ஃபஸ்ட்டு விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு தான் நம்ம எல்லா தெய்வங்களுக்குமே வந்து நம்ம வந்து பூஜை பண்ணுறாங்க. எல்லா கோயிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் ஃபஸ்ட்டு கணபதியை நினச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கூட நம்ம கும்பிடுறோம். அதனால் அந்த முழு முதற் கடவுளாகி அந்த கணபதியை அந்த செப்டம்பர் 7ஆம் தேதி கட்டாயமாக அனைவரும் வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு பிரசாதத்தை பண்ணி நீங்கள் வந்து கணபதியை கூப்பிட்டீங்கனாலே நீங்கள் மஞ்சளில் பிடிச்சி வச்சாலும் ஓடி வந்துடுவார், சாணியில் பிடிச்சி வச்சாலும் ஓடி வந்துடுவார். அது உங்களுடைய இதை பொறுத்து, நம்மளுடைய மனசை பொறுத்து தான் பிள்ளையார் வந்து நமக்கு வந்து அருள் புரிவார். அதனால் மனசில் எந்த ஒரு கஷ்டங்களும் குழப்பங்களும் இல்லாமல் அந்த கணபதி ஃபோட்டோவை வச்சு அதுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக மஞ்சள் கணபதி பிடிச்சி வச்சு அதுக்கு அருகம்புல் சாத்தி பூக்கள் வச்சு நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்படி எதுவுமே உங்களுக்கு ஸ்லோகங்கள் தெரியலை அப்படின்னா ஓம் கணபதியே நமக, ஓம் கணபதியே நமக அப்படின்னு 108 தடவை நீங்கள் வந்து அந்த போற்றி போற்று கணபதியை நீங்கள் வந்து அர்ச்சிப்பது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அனைத்து காரியங்களுமே வந்து உங்களுக்கு நடைபெற இந்த விநாயகர் சதுர்த்தியை அனைவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக கொண்டாடலாம். நான் சொன்ன இந்த நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக குறித்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து அந்த நேரத்தை வந்து எழுதி விடுறேன். அதை வந்து பார்த்து நீங்கள் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.